மற்றவங்களுடைய குறை நிறைகளை டக்குன்னு கண்டுபிடிக்கக்கூடிய ராசிக்காரங்களில் இவங்க தான் பெஸ்ட்டு அப்படின்னே சொல்லலாம். யார் இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துலா ராசி அன்பர்கள். காற்றோட்டமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. இயற்கையை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. சொந்தமாக ஒரு வீடு இல்லை, சொந்தமாக ஒரு நிலம் இல்லை அப்படின்னா கூட அதெல்லாம் பெறணுங்கிற ஒரு ஆசை இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கணும். சொந்தமாக ஒரு வீடு கட்டி, ஒரு நிலம் வாங்கி, ஒரு வீடு கட்டி, ஒரு க வண்டி, காரு எல்லா வசதி வாய்ப்புகளோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம், ஆசை உள்ள ஒரு நபராக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. கொஞ்சமாவது நிலம் வாங்கி நம்ம வீட்டை சுற்றி நல்ல இயற்கையாக ஒரு கார்டன் அமைச்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அதிகமாக இருக்கும். ரொம்ப நேர்மையாக, ரொம்ப நியாயமாக நடந்துக்கக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள். இவங்களுடைய ராசி சின்னமே பார்த்திங்கன்னா தராசு. தராசு எப்படி நீதி நேர்மையை கரெக்டாக காட்டுதோ அது மாதிரி தான் இவங்களும் இந்த துளாராசி அன்பர்களும் பார்த்திங்கன்னா நீதி பக்கம்தான் எல்லா இடத்துலையுமே நிற்பாங்க. நியாயம் எந்த பக்கம் இல்லையோ அந்த பக்கம் நிற்கவே மாட்டாங்க. டக்குன்னு அந்த இடத்த விட்டு கிளம்பி வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க. உங்களுடைய முக தோரணையை பார்த்திங்கன்னா ரொம்ப சிரித்த முகமுடையவங்களாக இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, எதையுமே எளிதில் புரிஞ்சு கொள்ளக்கூடியவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். அதே மாதிரி எப்போவுமே ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றியை பார்க்காம ஓய மாட்டாங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்போவுமே வந்தீங்கன்னா கலை சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஆர்வம் இருக்கணும். ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள் வாங்குறது, இதெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் அதிகம் உள்ளவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப மென்மையானவங்க. சாப்பிட்றத கூட நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. பன்னிரெண்டு ராசியிலேயே இந்த துளாராசி என்பர்கள் ரொம்ப வித்தியாசமாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்வாங்க. எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இயல்பாக பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வாங்க, நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். துளாராசி என்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்ட அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. ஏன்னா லாபாதிபதி சூரியன் இந்த மாதம் முழுவதுமே பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். லாபாதிபதி நல்ல நிலையில் இருக்கிறதுனால தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அனைத்து காரியங்களுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கூடி வரும். பன்னிரெண்டு ராசியிலே இந்த துளாராசி என்பவர்களுக்கு ராசிக்கு தான் நல்ல ஒரு கோச்சார கிரகம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா பதினொன்றில் சூரியன், குரு, கேது இணைந்திருக்கிறாங்க. அதோட கூட ஒன்பதுல குரு இருக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். ராசிநாதனாகிய சுக்கிரன் ஒன்பது பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப யோகாதிபதி ஆகக்கூடிய அமைப்பு இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதனும் கூட இருக்கிறதுனால ரொம்ப புத்திசாலித்தனம், ரொம்ப தைரியமாக ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. நல்ல அற்புதமான பலன்கள்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொண்ணூறு சதவீதம் துளாராசி என்பவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பத்து சதவீதம் பேருக்கு ஜாதக ரீதியான அமைப்புகள் கொஞ்சம் இருக்கும். ஆறு எட்டு தசாபுத்தி இருக்குது, அவங்களுக்கு நடந்துகிட்ருக்கு அப்படின்னா நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆவணி மாதம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் சாதகமாக இருக்குது. குறிப்பாக சகோதரர் சகோதரி கிட்டே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இந்த மாதத்தில் சரியாகும். அண்ணா அக்கா இவங்களா சரியில்லை, எனக்கு அவங்கெல்லாம் சரியா இல்லை, அவங்க எனக்கு உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க, அவங்க மூலியமாக எனக்கு நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு அந்த நிலை இப்போ மாற இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அவங்க மூலியமாக நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். பெரிய சோதனையெல்லாம் தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு நபராக இந்த துளாராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வள வரப்போறீங்க. ஏன்னா பன்னிரெண்டில் செவ்வாய் இருக்கிறதுனால சகோதர விஷயத்தில் சின்ன சின்ன விரைய செலவுகள் இந்த காலகட்டத்தில் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வருகின்ற நாட்கள் நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றவங்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சகோதரர் சகோதரிகள் மூலிமா ஏதாவது ஒரு உதவி, ஏதாவது ஒரு சாதகமான விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கம் மூலிமா சின்ன சின்ன அனுமதியில் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அரசாங்கத்திட்ட ஒரு கடனோ அல்லது ஒரு ஆர்டரோ ஒப்பந்தமோ இதெல்லாம் கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இப்போ கால இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நல்ல அமைப்பு கூடி வரப்போகுது. நீங்கள் வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களை விட உயர்ந்தவங்களால் ஏதாவது ஒரு நல்ல செய்தி, நட்பு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தற்செயலாக அறிமுகம் இல்லாதவங்க மூலிமா கூட சில உதவிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக அமைந்திருக்கு. குறிப்பாக இந்த துளாராசியில் பிறந்த பெண்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கு. கடந்த காலத்தில் பல சோதனைகள், மன வருத்தம், வேதனை, காதலில் தோல்வி, இந்த மாதிரி நிறைய இடர்பாடுகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே வருகின்ற நாட்களில் மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதிய வாழ்க்கை, புதிய முன்னேற்றம், ஒரு மோசமான வாழ்க்கையிலேருந்து இனி படிப்படியாக வெற்றி பெற போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப யோகமான மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஆவணி மாதம் நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தைரியக்காரகன் ரொம்ப சாதகமாக இருக்கிறார். செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால தேவையில்லாத சின்ன சின்ன செலவுகள் வரும். அதுவும் உங்களுடைய சகோதரர் உடன்பிறப்புக்காக ஏதாவது செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி இந்த ஆவணி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் சரியாகும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார், நெருக்கடியை குறைப்பார். எத்தனை பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமையை கொடுப்பார். உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து இது எல்லாமே உயரும். இதுவரை உங்களுடைய குடும்பத்தில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய மனநிலை ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையோட உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குழந்தைகளுக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் நல்ல ஒரு லாபகரமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதியோடு சேர்ந்து ராகு இணைந்திருக்கிறதுனால, பாக்கிய குருவும் சேர்ந்து இருக்கிறதுனால ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நிலை படிப்படியாக உயரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். உறவுகளால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள், வழக்கு விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பிள்ளைங்க மூலியமாக கூட பெருமைப்படுற மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். குழந்தைகளுக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். லாபஸ்தானத்தில் உங்களுடைய லாபாதிபதி கேது இருக்கிறதுனால வருமானம் சிறப்பாக இருக்குது. வர வேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு, நீண்ட நாளாக முயற்சித்த வேலை இந்த காலகட்டத்திலலாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் இந்த ஆவணி மாதம் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாகவும் அமைந்திருக்கு. ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் மங்களக்காரகன் குரு பகவான் இருக்கிறதுனால எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றி தான். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனை கூட ஒரு முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடம் மாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் இருக்கிற இடத்த விட்டு வேறு ஏதாவது ஒரு இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். நல்ல ஒரு இணக்கமான நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். கடன் தொல்லை கொஞ்சம் குறையும். ஜென்ம ராசிக்குள்ளே மூணு ஐந்து ஆகிய இடத்துல குருவோடைய பார்வை இருக்கிறதுனால சகோதரர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பிரிந்த உறவுகள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
உங்களை விட்டு விலகி போன உறவுகள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மருதமலை முருகப்பெருமானை போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அலைச்சல்லாம் குறைஞ்சி நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். மருதமலை முருகனை வழிபடுங்க. உங்களுக்கும் முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படின்னு அந்த முருகப்பெருமானுடைய மூல மந்திரங்களை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடி விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். Thank you.